உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்காரர்கள்னாலே தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரர்கள்னா நீங்கள் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் கன்னிராசிக்காரர்களை காயப்படுத்துபவன் அல்ல. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையிலேயே கன்னிராசி தான் அப்படிங்கிறது கடவுளுக்கு எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த உலகம் உங்களை நீங்கள் அப்படியே ஜாலியாக இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய லவ் ரொமான்ஸ் அப்படிலாம் சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் ஒரு கடும் பிரம்மச்சாரிங்கிறது எனக்கு தான் தெரியும். அவ்வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன தரப்போகிறார்? அப்பாடா, ஒரு வகையாக விடுதலை, ஒரு வகையாக விடுதலை கொடுத்துட்டாங்கப்பா, விடுதலை கொடுத்துட்டாங்க. 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான், 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கை இந்த மே மாசத்துலேருந்து இப்போ வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் அப்படியே என்ன நடக்கும்னு தெரியலையே, நம்ம வேலையில் இருப்போமா இல்லையான்னு தெரியலையே. நம்ம இப்போ தான் வீட்டில் ஒய்ஃப் கேட்குறாங்க கன்னிராசிக்காரர்களை, சார் என்ன இந்த மாதிரி தீபாவளி வருது, நகை வாங்கணும், இருமா வரம்மா, தீபாவளி வரைக்கும் இந்த கம்பெனியில் இருப்பனா இல்லையானே தெரிலம்மா, தீபாவளி போனஸ் இந்த கம்பெனியில் வாங்குவோனா இல்லை தீபாவளிக்கு நம்ம கம்பெனிலே இருக்காதா அது தெரில. ஸோ ஆயுத பூஜை வந்தாலும் வருது, நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பித்தா அதில் ஒரு விஜயதசமி கொண்டாடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை போயிட்டுருக்கு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை வந்து சார் உலகத்தில் ரெண்டே கான்செப்ட் தான். 10லே குரு வந்தால் ஒரு கான்செப்ட் கன்னிராசிக்காரர்கள். சில பேர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நேரே போ நேரே வா, நேரே போ நேரே வா. அவர்களுக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில், இந்த ஜென்மம் இல்லை, இன்னும் ஒரு 2-3 ஜென்மம் ஆனாலும் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறதே கிடையாது. 10லே குரு வரும் பொழுது ஆஃபீஸில் ஒரு கேரக்டர் இருப்பாங்க, மேனேஜருக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்வாங்க அவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரமோஷன் வரும். இந்த சூட்சுமம் தெரியாமல் தான் நிறைய பேர் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஆனால் எல்லாருக்கும் இது பொருந்துறதில்லை. யாரெல்லாம் மேனேஜருக்கு செல்ல பிள்ளையோ அவங்களுக்கு ஒன்றும் ஆகிறதில்லை. ஸோ அதனால் இது தெரியாத நிறைய பேர் கன்னிராசிக்காரர்கள் வெள்ளாந்தியா வேலையை விட்டவங்க அதிகம். இந்த மேக்கு அப்புறம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த அக்டோபருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 200 பேரை பார்த்துட்டேன். நான் கன்னிராசி சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார், நான் கன்னிராசி சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார். ஸோ இதெல்லாம். ஸோ அப்போது 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப சந்தோஷம். உச்சம் பெற்று விட்டாரா? 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறும்பொழுது நல்ல நண்பர்களை நம்முடைய சேர்த்துகிறார். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை யார் முடிவு செய்கிறார்கள்? நம்மோடு இருப்பவர்கள் முடிவு செய்கிறார்கள். இவங்களோடலாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் உருப்படவா போறேன் அப்படிங்கிற மாதிரி தான். நான் அடிக்கடி ஒரு காமெடியாக சொல்வேன், நமக்கு யாரேனும் ஒரு எதிரிகள் இருந்தால், உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும்? அவனை எப்படியாவது நம்ம கூட ஃப்ரெண்டாக்கிடணும். ஏன்னா நம்ம கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் அவன் நல்லாவா இருக்க போறான். அந்த மாதிரி தான் 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது நல்ல நண்பர்கள் நம்மளை சுற்றி இருப்பாங்க.